Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. வாழைக்காய் வறுவல் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வாழைக்காவை கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வாழைக்காய், உப்பு, மஞ்சள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு தட்டில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் வாழைக்காய் வறுவல் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வேக வச்ச அந்த வாழைக்காவை எடுத்து ஒன்று ஒன்றா மசாலா தடவி வச்சுக்கலாம். அந்த வாழைக்காயில் அப்படியே நம்ம மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுக்கும் போது சரியாக இதுவாகாது. இது மாதிரி நம்ம மசாலாவை ரெடி பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு வைக்கும் போது மசாலா நல்லா ஊறி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வறுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஒரு வாழைக்காவாக போட்டு வறுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும், பொறுமையாக வறுக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.